Hi, hello, welcome once again, welcome back to our MBC channel. இன்னைக்கு பிக் பாஸ் டே 2ஓட ரிவ்யூ தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்கு, உப்பு தின்னா தண்ணி குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு பிக் பாஸ்ல தண்ணி குடிச்சா உப்பு கொடுத்தாகணும்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. அதை பத்தி என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போறோம். அதே மாதிரி ஆண்கள் வெர்சஸ் பெண்கள் இந்த ரெண்டு டீம் வந்து பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல நடந்த விஷயம் என்ன, இன்னைக்கு யார் யாரெல்லாம் ஓப்பன் அப் ஆனா, யாரெல்லாம் தன்னோட முகத்தை வந்து காட்டினாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தெளிவா டே 2ஓட ரிவ்யூ வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. நான் உங்கள்கிட்ட வந்து பேச ரெடியா இருக்கேன். So please subscribe our channel and support our channel. வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். பிக் பாஸ் டே 2, அதாவது இந்த நாளை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரவீந்திரோட தாங்க ஆரம்பிக்குது. இவருக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே இந்த டாஸ்க்கு அதெல்லாம் வந்து விளையாட முடியாது கண்டிப்பாக. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சும்மா உக்காந்துருக்கும் போது பேசும்போது அவருக்கு மூச்சு வாங்குது. அதே மாதிரி டாஸ்க்கெல்லாம் அவரால் கண்டிப்பாக கஷ்டம். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கேம் ஒன்று வச்சாங்க, யார் கேப்டன் செலக்ட் பண்ணுறது ஒரு கேம் வச்சாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கேம் விளையாடுறதுனால ஒரு கால் வந்து ஏதோ இதாயிடுச்சு, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு போல, சொல்ல அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, அதில் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, இந்த அருண் இருக்காரு பார்த்தீங்களா, அருண் ரஞ்சித் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, கேம் விளையாட வந்ததே மறந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தானே ஏதோ அட்டண்டர்கள் மாதிரி ரஞ்சித் ரவீந்தர் கூட வந்து இந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. அதே மாதிரி அப்பப்போ கேப்டன் தர்ஷிகா வந்து தூங்காம வந்து ரவீந்தரை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் மொதல் நாள், அந்த ரெண்டாவது நாள் வந்து ஆரம்பிக்குது ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பிச்சுட்டு எல்லாமே எந்திரிச்சு டான்ஸ் ஆரம்பிக்க, வழக்கம் போல் டான்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல நம்ம தளபதி பாட்டை போட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போட்டு இப்போ டான்ஸ் ஆட வச்சிட்டாரு. வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குற, ஒரு இது ஒன்று கொடுக்குறாரு பிக் பாஸ், ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆண்கள் வர்சஸ் பெண்கள்ல வந்து ஆண்கள்ல இருந்து ஒரு ஆள் வந்து பெண்கள் டீமுக்கும், பெண்கள்ல இருந்து ஒரு ஆள் ஆண்கள் டீமுக்கும் வந்து மாறி போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாம அந்த நபர்களுக்கு வந்து டைரக்ட் நாமினேஷன்ங்கிற ஒரு அஸ்திரம் வந்து கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்கை வந்து பிக் பாஸ் வந்து கொடுக்குறாருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், அதாவது நம்ம பாய்ஸ் எத்தனை பேர் இருந்தாலும் ஏதோ ஒருத்தர் இந்த மாதிரி இவரை செலக்ட் பண்ணலாம்னு சொன்னால் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் உடனே செலக்ட் பண்ணி அமுச்சு விட்ருவோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ல வந்து முத்துக்குமரனை வந்து நம்ம அனுப்புவோம் கேர்ள்ஸ் டீமுக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவெடுத்து எல்லாமே ஒரு மனதாக தேர்வு எடுத்து அவர் அமுச்சு விட்டுறாங்க. ஓகே, முத்துக்குமாரை வந்து செலக்ட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. இந்த யூனிட்டி வந்து சூப்பருங்க. ஆனா நீங்க செலக்ட் பண்ண ஆளு தப்பான ஆளு, உங்க ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப தப்புடா அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அதே தான். நீங்க செலக்ட் பண்ண ஆளு வந்து தப்பு. முத்துக்குமரனை நம்பி நீங்க அனுப்பியிருக்கீங்க. அதாவது அனுப்பும்போதே சொல்லி தான் அனுப்புறாங்க. இந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து நமக்கு குரல் கொடுக்குற மாதிரி ஒரு ஆள் வேணும்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றாங்க. அது வந்து எல்லாம் ஒரு மணி தான் தேர்ந்தெடுத்து அமுச்சு விட்டாங்க. மேபி உள்ளுக்குள்ளார சில பேத்துக்குலாம் வருத்தம் இருக்கா இல்லைன்னு தெரியல அவருக்கு, அவர் அனுப்புனதுக்கு. பட்டு ஒரு மனதா தேர்ந்தெடுத்து அமுச்சு விட்டாங்க கேர்ள்ஸ் டீமுக்கு. அதே மாதிரி இந்த சைடு கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா அதான் அந்த தண்ணி குழாயடி சண்டை இருக்கு பார்த்தீங்களா, அதே தான் டிட்டோ நடந்துகிட்டு இருக்கு. நான் போறேன், நீ போறேன், நீ போற, நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சனா படத்துல ஒரு வார்த்தை வரும் பார்த்தீங்கன்னா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற மாதிரி தான். அதாவது ஒரே சண்டை. முதல்ல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து வந்த நாள்ல இருந்து வெளியில தான் படுத்திருக்கேன். ஸோ நான் உங்க கூட இன்ன வரைக்கும் மிங்கிள் ஆகணும்னு நினச்சி பாய்ஸ் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நான் உள்ள போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து அவங்க உள்ள போறதுக்கான பாயிண்ட்டை வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவித்ரா என்ன பண்றாங்க, என்னைய பத்தி அவங்களுக்கு தெரியாது, நான் இன்னும் ஓப்பன் அப் ஆகலை, என்னைய பார்த்தா அவங்களுக்கு பாவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. கேப்டன் தர்ஷிகாவும் சொல்றாங்க, இன்னும் 2-3 பேர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வந்து வழக்கம் போல வந்து கார்னர் பண்றாங்க, இந்த மாதிரி நீ போனா செட் ஆகாது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம சுனிதா இருக்காங்க பார்த்தீங்களா, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. விஜய் டிவி ஆங்கருக்கும் என்ன ப்ராப்ளம் தெரியல, ஜாக்லினுக்கும் சுனிதாவுக்கும் அடிக்கடி முட்டிக்கிட்டு தான் இருக்கு. சுனிதா என்ன சொல்றாங்க, ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கேமை நடத்திட்டு போறேன், அதாவது அதனாலதான் என்னை நாமினேட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னோன்னா, சுனிதா டப்புன்னு இன்ட்ரெஸ்டிங்காலாம் நடத்தலமா, நீ வந்து டிஸ்டர்பிங்காக இருக்க இந்த டீம்ல, இந்த கேம்ல, அதனாலதான் உன்னை நாமினேட் பண்ணி உடனே வெளில அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி சுனிதா டப்புன்னு பேசணும்னா, ஜாக்லின் என்ன பண்றாங்க, அப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, ஜாக்லின் வந்து அமைதியாக தான் பேசுறாங்க. பட் சுனிதா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த சைடு வந்து பஸ் அவுட் ஆகி கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க உடனே ஜாக்லின் நான் அமைதியாக தான் பேசுறேன், நீங்க ஏன் கத்துறீங்க அப்படின்ற மாதிரி சண்டை போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க பவித்ராவுக்கும் ஜாக்லினுக்கே முட்டிக்குது. அதாவது வந்து தர்ஷிகா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, இந்த மாதிரி பவித்ராவை அனுப்புனா பாவமா இருப்பாங்க, அதனால வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஜாக்லினுக்கு வந்து அந்த கருத்துல முரண்பாடு இருக்கும் போல. பாவமா, அதாவது ஜாக்லின் சொன்னது வந்து ஜென்ரலா சொல்றாங்க, இந்த மாதிரி பாவம் புண்ணியம்லாம் பார்த்து அங்கே அனுப்புனோம்னா வேலைக்கு ஆகாது, நல்ல ஒரு கேம் விளையாடுறது நல்ல ஒரு இதால இருந்து அனுப்புனாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி ஜாக்லின் வந்து அவங்க பாயிண்ட்டை ஜென்ரல் வியூவா தான் அனுப்புறாங்க. அதை உடனே பவித்ரா வந்து என்னைய பத்தி நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பஸ்ட் அவுட் ஆகுறாங்க. அதாவது நான் நினைச்சேன் வெறும் ஜாக்லின் மட்டும் தான் பஸ்ட் அவுட் ஆவாங்கன்ட்டு. நேற்று பவித்ரா ஆனோன்னா ஏ அப்பா அம்மா நீ அமைதியான பொண்ணுன்னு பார்த்தா நீயும் அதே மாதிரி தான் இருப்பியே, நீ மோசமா இருக்க போறியே, இது சும்மா அதே மாதிரி பஸ்ட் அவுட் ஆகி திட்டிவிட்டு போய் உள்ளார போய் அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. ஜாக்லின் பார்த்தீங்கன்னா அப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. நான் எதுவும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அமைதியாக தான் இருக்காங்க. அத்தனை பேர் காரணம் பண்ணி ஜாக்லின் அமைதியாக தான் இருக்காங்க. பவித்ராவுக்கு ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் பண்ணாலும் என்னைய வந்து நீ வந்து பாவம் புண்ணியம் பார்த்து என்னை உள்ளார அனுப்புறதுக்கு நான் போகாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பஸ் அவுட் ஆகி அழுகுறாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தர்ஷா இவங்க என்ன பண்றாங்க, இவங்களையும் பவித்ராவுக்கும் ஓட்டு போடுறாங்க. யார் யார் உள்ளார போகலாம் அப்படின்னு சொன்னா ஈக்குவல் ஓட்ஸ் வருது, 3 3 ஓட்டு வருது தர்ஷாக்கும் பவித்ராக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷா வந்து மேபி கேமரா இதுக்காக சரி ஓகே நான் விட்டு கொடுத்துறேன் பவித்ரா போட்டோம் அப்படின்னு சொன்னா சரி ஓட்டு நமக்கு நிறைய பேர் போடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஒரு மனதா கடைசியா பவித்ராவை செலக்ட் பண்ணி ஆண்கள் டீமுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் biggboss கேட்குறாரு யாரை செலக்ட் பண்ணி அப்படின்னு சொன்னா ஓகே 2 பேரும் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் biggboss வந்து அவங்க மூட்டை கட்டையெல்லாம் பேக் பண்ணிட்டு நீங்க எந்த டீமுக்கு போங்க, நீங்க எந்த டீமுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருது 7:30 இந்த கிராசரி செக்ஷன். இந்த கிராசரி செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீமுக்கும் 13,500 ரூபா டாஸ்க் அமௌண்ட் கொடுக்குறாங்க. இந்த அமௌண்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து கிராசரி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா 25%, அதாவது 250 ரூபா போயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்த பொருள்ல இருந்து 25% வந்து நாங்கள் எடுத்துறோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி 13,500 ரூபாயிலேருந்து 500 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா 50% வந்து பொருளை வந்து கிராசரி பொருள் நாங்கள் எடுத்துறோம் அப்படின்றாங்க. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதை தான் நீங்கள் வச்சு வந்து சமைக்கணும் அப்படின்றாங்க. நாங்கள் வகை வகையாலாம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, நாங்கள் வந்து ரொம்ப கம்மியான பொருட்கள் தான் அனுப்புவோம், அதை வச்சு தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராசரியில் போய் எடுக்கிறாங்க. அந்த 13,500 தான் 2 டீமும் எடுக்குது. இந்த கிராசரி செக்ஷனில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா அந்த கிராசரியில் 2 உப்பு பாக்கெட் இருக்கு. இந்த அம்மா என்ன பண்றாங்க, இந்த 3 பேர் என்ன பண்றாங்க, ஜாக்லின்னு அப்புறம் தர்ஷிகா, இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல. இவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, 2 உப்பு பாக்கெட் எடுத்து, தர்ஷா 2 உப்பு பாக்கெட் எடுத்து போட்டுறாங்க இதுக்குள்ளார கூட உள்ளார. அதுக்கப்புறம் இவனுங்க என்ன பண்றாங்க, தீபக்கு, அர்ணவ், அப்புறம் இவன் நினைக்கிறேன், விஷால் நினைக்கிறேன், இவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, போய் எடுத்து வச்சுட்டு கடைசியில உப்பு எடுக்காம விட்டாங்க. அதுக்கப்புறம் தீபக் என்ன சொல்றாரு, உப்பு 2 பாக்கெட் இருந்துச்சு, அது ரெண்டுத்தையும் அவங்க எடுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேர்ள்ஸ் டீம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தெரியாம எடுத்துட்டோன்னா எனக்கு 2 இதுதான் இருக்குன்னு தெரியாது, நிறைய இருக்குன்னு சொல்லி 2 2 பாக்கெட் எடுத்து போட்டோம், சரி வேணும்னா நீங்க எடுத்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ல வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்துருது என்னென்ன பொருள் மென் எடுத்தது உமன் எடுத்ததுன்னு சொல்லி biggboss வந்து அனுப்பி ரூம்ல இதுல கொடுத்துட்றாரு, கிச்சன்ல வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு உப்பு இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. முதல்ல என்ன பண்ணாங்க கேர்ள்ஸு, உப்பு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா உப்பு தர முடியாதுன்ட்டாங்க. கடைசியில உப்பு எங்களால் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா இவனுங்க அப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த இதை வச்சு யூஸ் பண்றாங்க, விதிமுறையை வச்சு எப்படியாவது உப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்றாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்றாங்க, நம்ம ரவீந்திரன் அண்ணா இருக்காருல்ல, அவரை வந்து என்ன பண்றாங்க, தண்ணி இன்சார்ஜ் ஆக்கிட்டாங்க. தண்ணி இன்சார்ஜ்னா அவரை கேட்டுதான் அந்த 106 நாளும் அவரை கேட்டுதான் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு, தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உட்காந்து லிவிங் ரூம்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு கேள்வி, ஒரு டவுட் வருது. ஓ, இப்போ நான் கேப்டன், தர்ஷிகா என்ன கேட்குறாங்க, இப்போ நான் கேப்டனாக இருந்தால் கூட எனக்குமே இந்த ரூல்ஸ்லாம் பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க உங்களுக்குமே இந்த ரூல்ஸு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான ரூல்ஸ் பாயிண்ட் என்னன்னா, கேப்டன்னா நாமினேஷன்ல வரமாட்டீங்க, இதுதான் வந்து கேப்டனோட ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லி ரவீந்தர் வந்து சொல்றாரு. உடனே பிக் பாஸ் என்ன பண்றாரு, ஒரு தக் லைஃப் கொடுக்குறாரு நம்ம ரவீந்திரனுக்கு. அப்படிலாம் கிடையாதுங்க, கேப்டன்ங்கிற தண்ணி குடிக்கலாம், அந்த தர்ஷிகா கேட்கறாங்க பிக் பாஸ் அந்த மாதிரி நான் தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னா பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க தான்மா கேப்டனு, நீங்க கேப்டன்னா ஒரு டீமுக்கு கிடையாது, ரெண்டு டீமுக்குமே நீ கேப்டனு, ஸோ உன் இஷ்டம் தான் நீ தண்ணி குடிக்கிற விஷயம்லாம் அப்படின்னு சொன்னோன்னா கேர்ள்ஸ் சைட்ல இருந்து ஒரே கைத்தட்டு. நம்ம ரவீந்திரன் மூஞ்ச பார்த்தீங்கன்னா தொங்கி போச்சு. அதாவது இந்த ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு பார்த்தீங்களா, Fatman ரிவ்யூன்னு, அதே மாதிரி இவர் அங்க உள்ளார போய் பஞ்சாயத்து பண்ணி நம்ம பெரியாளா அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே ஒரு பாயிண்ட சொல்றாரு. ஆனா பிக் பாஸ் அதெல்லாம் கிடையாது, அவங்க கேப்டனு, அவங்க எப்ப வேணா போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி ஒரு டவுட் வருது, இந்த தண்ணி யாராவது இப்போ திடீர்னு விற்குது, யாருக்காவது தண்ணி தான் அடிக்குது, தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேப்டன் வந்து கேட்குறாங்க பிக் பாஸ்ட்ட. அதுக்கு பிக் பாஸ் வந்து கொடுக்கலாம் கொடுக்க கூடாதுலாம் சொல்லவே கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு மனிதாபிமானம் இருக்கு, மனிதாபிமானத்துக்கு அடிப்படையில நீங்க செயல்பட்டா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட சொல்லிடுறாரு. உடனே ரவீந்திரன் என்னாரு உடனே மாறிக்கிட்டாருங்க, ஆஹா மனிதாபிமானம்ட்டு ஒரு வார்த்தையை விட்டாங்க, இப்ப நம்ம போய் தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொன்னோம்னா யாராவது கேட்டா தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொன்னா ஏதாவது பிரச்சனையாகும், மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம பேரு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி உடனே அவரு தன்னோட பாயிண்ட்டை வந்து மாத்திக்கிறாரு. உடனே இந்த தண்ணி குடிக்கிற விஷயத்துல சொல்றாரு, எல்லாம் போங்க, எப்ப வேணா குடிச்சுக்கலாம், இந்த 106 நாள்ல எப்ப வேணா குடிச்சுக்கலாம், என்ன வேணா குடிச்சுக்கலாம், என்கிட்ட கேட்டு நோட் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாப்புல. உடனே வந்து நல்லவருங்கிற முத்திரையை குத்திருவாங்கிற ஒரு விஷயத்துக்காக சொல்றாப்புல. அதே மாதிரி நேத்து பாத்தீங்கன்னா அந்த ஜெஃப்ரி அவன் என்ன பண்றான், அந்த ஜாக்லின் வந்து எல்லாம் காரணம் பண்ணதுக்கு அப்புறம் போய் ஓரமா உட்காந்து போய் அழுவுது. உடனே ஜெஃப்ரி ஓடி போய் என் மூஞ்ச போரு, என் மூஞ்ச போரு, என் மூஞ்ச போரு அப்படிங்கிறான். டேய் என்னடா ஐயோ, ஏற்கனவே போன சீசன்ல ஒரு கிரிஞ்சி ஒருத்தன் வந்தான், அசல் கோளாரா ஆர்வ கோளாரா அப்படின்னு ஒருத்தன் வந்தான். அதே மாதிரி இவனும் மாறிடுவானோன்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருதுங்க எனக்கு. ஒரே கிரிஞ்சா இருக்கான் அப்பா. நான் கூட சரி சின்ன பையனா இருந்தா கொஞ்சம் இது சுவாரஸ்யமா பண்ணுவான், ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டியான பையனா தான் இருக்கான் சின்ன பையனா இருந்தாலும் சொல்லி பார்த்தா ஒரே கிரிஞ்சு, என்ன என் மூஞ்ச போற என் மூஞ்ச போறேங்க. அதே மாதிரி இந்த தமிழ் புலவர் அவன் பேர் என்ன முத்துக்குமரனும் ஜாக்லின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு கட்டத்துல. உடனே முத்துக்குமரன் என்ன பண்றான், முத்துக்குமரன் பண்ணதும் தப்பு தான். அதாவது ஒரு என்னமோ ரெண்டு பேரும் ஒரு நாட்டை இதை பத்தி பேசுற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸில் உட்காந்து அஃபீஷியலா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க மாதிரி நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஜெஃப்ரி என்ன பண்றான், வந்துட்டு அக்கா வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னா உடனே இவன் என்ன பண்ணிட்டான், முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டான், பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டான். என்னமோ பெரிய அஃபீஷியலா ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இவன் விட்டுட்டு போகண்ட தானே கிரிஞ்சுப்பா. நான் வந்து நீங்க சாப்பிட தானே கூப்பிட்டேன், நீங்க என்ன எப்படி பண்றீங்க, அவரை தானே அவங்கள தானே கூப்பிட்டேன், உங்களை கூப்பிட்டேன், அவங்கள கூப்பிட்டேன், நீங்க எப்படி பேசணும், நீங்க எப்படி இப்படி பேசலாம்னு சொல்லிட்டு சண்டை போடுறான். அந்த சண்டையை பார்த்தா ஏதோ பிக் பாஸ் காதுல கொடுத்து இந்த மாதிரி நீ சண்டை பண்ணும், சண்டை போட்டான்னா உனக்கு காசுன்னு சொன்ன மாதிரியே ஒரு ஆர்டிஃபிஷியலாகவே சண்டை போடுறான். இவன் முத்துக்குமார் சண்டை போடுறத விட ஆர்டிஃபிஷியலா வெளில தெரியல, இவன் சண்டை போடுறது அப்படியே ஆர்டிஃபிஷியலாவே தெரியுது. என்னடா அவன் இப்படி பேசுறான், என்ன இவ்வளவு ஆர்டிஃபிஷியலா சண்டை போடுறான், அது ஒரே கிரிஞ்சு. என் மூஞ்ச போற என் மூஞ்ச போறங்களாண்டி யாரா நீ எல்லாம், ஐயோ உன் மேல வச்சிருக்க நம்பிக்கையே கெடுக்கிறடா. உனக்கு கண்டிப்பா ஒரு நாள்ல நிறைய ஆர்மிஸ் வந்திருப்பாங்க, பிக் பாஸ் ஜெஃப்ரி ஆர்மின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு ரசிகர் மன்றம் வைக்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதை கெடுக்கிற பத்தியா நீ? தயவு செய்து இந்த மாதிரிலாம் விளையாடாது, மாத்திக்கும் இதை. போன தடவையே ஒருத்தன் அசல் கோளாறு ஆர்வ கோளாறுன்னு வந்தான், அவனை மாதிரி ஆகக்கூடாதுன்னு தயவு செய்து அப்படியே அவனை மட்டும் ஒரு காஷன் லிஸ்ட்ல வச்சிரு, அவனை மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லி தயவு செய்து அவனை மாதிரி பண்ணாத. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், நான் சொன்ன மாதிரி வாய்ஸ் உடனே ஒரு மணி தான் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் வர சொன்னாங்க, நீங்க தமிழ்ல வந்து புலமையா இருக்கீங்க, தமிழ் திறன் அதிகமா இருக்கனால நீங்க நல்லா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இதெல்லாம் என்ன ரீசன்ரா டே, என்ன கரம், என்ன இலவுடா இதெல்லாம், என்ன கருமண்டா இதெல்லாம், இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லி அனுப்புறீங்கடா. சரி அனுப்பிட்டீங்க ஓகே, அந்த யூனிட்டி ஓகே, பட்டு அனுப்புன ஆளு கரெக்ட் இல்லைங்க அருண், ஃபர்ஸ்ட் நீ தான் ஆரம்பிச்ச, அனுப்புன ஆளு கண்டிப்பா கரெக்டான ஆள் கிடையாது. இவன் பாத்தீங்கன்னா அதாவது வந்து ஏதோ வந்து அஃபீஷியலா ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரியும், இவர் பேசும்போது யாரும் வந்து தலையிடக்கூடாது சொல்லிட்டு வரணும், இந்த மாதிரி நான் வரும்போது பேசும்போது யாரும் நடுவில் வரக்கூடாது, நான் வரட்டா, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களா, நான் உள்ளார வரட்டா இப்ப அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்டுட்டு தான் போகணுமா. பைத்தியக்காரனடா நீ, விளையாட வந்துட்டு அங்க வந்துட்டு நீ வந்து நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீ முக்கு நுழைய கூடாது, நான் நாக்கள் நுழைய கூடாதுன்னு சொல்லிட்டு கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அடுத்து எல்லாம் என்ன விளையாட வந்தியா இல்ல ஏதாவது ரூல்ஸ் சொல்லி கொடுக்க வந்தியா? அவன் ஜெஃப்ரி சின்ன பையன் ஏதோ வந்து யதார்த்தமா பேசிட்டு போயிட்டான், அதை வந்து நீ என்னமோ பெருசா அவனுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்லி கொடுக்குறேன் அவனுக்கு அப்படின்னா என்ன சொல்லி கொடுக்குற? உனக்கு எல்லாமே தெரிஞ்சுமா? ஃபர்ஸ்ட் தமிழ்ல பேசினா நீ வந்து பெரிய எல்லாம் தெரிஞ்ச ஆளாயிடுவியா? முத்துக்குமரன், நீ போற போக பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மக்களுக்கு வந்து உன்னை பிடிக்காம தான் போக போகுது போல, நல்லாவே தெரியுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வேற யாரு ஓப்பன் அப் ஆனா நான் சுனிதா சொன்னேன். அதாவது இவங்க வந்து கோமாளியா வந்து நமக்கு தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னுட்டு நானும் சுவாரஸ்யம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சுனிதாவோட இன்னொரு முகம் ஜாக்லின் வந்து கார்னர் பண்ணது சுனிதாவுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ஜாக்லின் சுனிதா மட்டும் கிடையாது, நம்ம விஷால் தம்பி இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு என்ன இப்போ முன் வரதுன்னு தெரியல. இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினை வந்து கார்னர் பண்றதுலேயே இருக்காங்க. இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் ஓப்பன் அப் ஆனான்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் பெருசாலாம் நேற்றெல்லாம் ஓப்பன் அப் ஆகல. அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, இந்த சத்யா, இந்த தன்சிகாவா ஹன்சிகாவா, அவங்க சௌந்தர்யா, இவங்க மைக்கெல்லாம் வேலை செய்தா இல்லை அங்கே உள்ளாரதான் இருக்காங்களா இல்லை எங்கேயாவது ஓடி போயிட்டாங்களானே தெரியல. ஏன் ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கிடையாது 2-3 பேர்த்திட்டையும். அது அவங்க பேசுறது கூட கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த இவரு சத்யா பார்த்தீங்கன்னா கேமரா காமிக்கும் போது ஓடி போடுறாங்கிட்டு, ஒருவேளை அவங்க சுயரூபம் தெரிஞ்சுன்னு உடனே நம்மளை வெளில அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பண்றாங்களா என்னன்னு தெரியல. சுத்தமா ஆளுங்க இருக்காங்களானே தெரியல. அதுல மைக்கெல்லாம் தயவு செய்து செக் பண்ணுங்க பிக் பாஸ், அவங்க மைக்கெல்லாம் வேலை செய்யுதா என்னன்னு தெரியல. ஒரு பேச்சு சவுண்டிங் ஆனா ஆளுங்களுமே காணோம், எங்கேயாவது ஓடுறாங்க ஓடி ஒளிஞ்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. கமல் சொல்லுவாப்புல ஓடு ஓடு என்னது ஓடினாலும் ஒளிஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. இவங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. தயவுசெய்து அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. 3 பேரும் தெண்டம், எதுக்கு கேமுக்கு வந்தாங்கன்னே தெரியல. எல்லாமே தண்டமா, இவங்க 3 பேரும் இன்னும் மோசமான தண்டமா இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேற யாருங்க, வேற பெருசா ஆர்ஜே ஆனந்தி, அது அப்பப்போ வந்து ஏதோ நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பாயிண்ட்டை சொல்லிட்டு போகுது. ஸோ அது இன்னும் ஓப்பன் அப் ஆகலை. எப்போ ஓப்பன் ஆக நிறைய பேர் ஓப்பன் அப் ஆகலை. குறிப்பாக இவங்கெல்லாம் வந்து இன்னும் சுத்தமாக ஓப்பன் அப் ஆகலைங்கிறதான் விஷயம். அடுத்து அருண், இவர் வந்து நல்லா வளர்த்தே ஹைட்டா இருக்காப்புல. இவரும் எதுக்கு கேமுக்கு வந்திருக்காருன்னு தெரில. இவர் வந்து தூங்கிட்டு தான் இருக்காரு, இன்னும் 2 நாள் ஆச்சு தூங்கிட்டு தான் இருக்காப்புல. ஸோ ஓப்பன் அப் ஆவாரான்றது கூடிய சீக்கிரம் பார்ப்போம். வேற யாருங்க, வேற பெருசாக யாரும் வந்து இதாகல. நேற்றுலாம் ஒன்றும் பெரிய ஹைலைட் பாயிண்ட் எல்லாம் கிடையாது நேற்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உப்புக்கும் தண்ணிக்கும் பிரச்சனை. உப்பு ரவீந்தர் வந்து மனிதாபிமானம்னு சொன்னோடனே ஐயோ நம்ம பேரு கிட்ட பெருமைன்னு சொல்லிட்டு சரி எப்போ தண்ணி வேணுமோ எல்லாம் குடிச்சிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டை சொல்லி விட்டுறாப்புல. அடுத்து இவரு உப்பு வந்து கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி பெண்கள் அணி வந்து சரி நாங்கள் உப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விஷயத்த டாஸ்க்கை கொடுத்து, அதாவது ஒரு டாஸ்க்குங்கிறானே அதுக்கு ஒரு கன்செஷன் மாதிரி, அதாவது நாங்கள் உப்பு கொடுத்தா எங்களுக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லி சரி ஓகே அப்படின்னு சொல்லி பாய்ஸ் டீமும் வந்து உப்பை வாங்கிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒன்று வைக்கிறாங்க. அதாவது வந்து அந்த விதியிலே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த கோட்டை தாண்டி இங்கிட்டு வரணும்னா, கிச்சனுக்குள்ளார வரணும்னா நாங்கள் ஒரு 3 பேரை நாமினேட் பண்ணுவோம் கேர்ள்ஸ் டீம்ல. இந்த 3 பேர் மட்டும் தான் உள்ளார கிச்சன்ல வந்து வேலை செய்யணும். அதை தவிர மீதி யாராவது வரணும்னா எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளார வரணும். பெர்மிஷன் வாங்கினாலும் நாங்கள் ஒரு டாஸ்க் கொடுப்போம், அதை செஞ்சால் மட்டுமே உள்ளார அனுப்புவோம்னு சொல்லி ஒரு விதிமுறை சொன்னாங்க. இப்போ என்ன பண்றான் இந்த முத்துக்குமார் இருக்கான் பார்த்தீங்களா, முத்துக்குமார், திரு முத்துக்குமார், இவன் என்ன பண்றான், தட்டை தின்னுட்டு தட்டை வந்து நான் கழுவணும் அப்படிங்கிறான். அப்ப என்ன பண்ணுது சுனிதா, என்ன பண்ணுது, என்கிட்ட கூட நான் கழுவுறேன் அப்படின்னு. அந்த கிச்சன் டீம் உள்ளார இருக்கிற ஒரு ஆள்ல வந்து சுனிதா, இவங்க என்ன பண்றாங்க, சரி தட்டை என்கிட்ட கூட தம்பி நான் கழுவி தரேன்னு சொன்னா இவரு உடனே ஐயோ தட்டெல்லாம் ஏன் தட்டை நான் தான் கழுவுவேன் அப்படிங்கிறான். ஏன்டா பைத்தியமாடா நீ, என்ன அதாவது உன்னையெல்லாம் என்னத்துக்கு தான் டீம்ல சேர்த்துருக்காங்கன்னு தெரியல. அந்த பொண்ணு தான் தட்டு கழுவுது, தட்டை கொடுன்னா நான் தான் தட்டை கழுவுவேன் அப்படின்னு சொல்றேன். எதுக்கு இந்த இது தேவையில்லாத ஒரு ஆணி நீ பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் அண்ணன் இருக்காப்புல, நம்ம ஃபாதர் ரஞ்சித் இருக்காப்புல. ஃபாதர்னா நான் சொல்றது ஏதோ ஃபாதர் இல்லை, சர்ச்சு ஃபாதர். ஏன்னா அவர் அந்த ஃபீல் வந்து கொடுத்துட்டு இருக்காரு உள்ளார, அந்த பெண், அந்த பதுமை, அந்த குழந்தை அப்படிங்கிறாப்புல இல்ல. அவர் பார்த்தீங்கன்னா நின்றுகிட்டு இருக்காப்புல. அவர்கிட்ட போய் நம்ம முத்துக்குமாரன் வந்து கேட்கறான், அந்த மாதிரி நான் உள்ளார வந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வா தம்பி வா, வந்துட்டு போ, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறான். ஏ இதுதான் உன்னைய மாதிரி வயசானவெல்லாம் உள்ளார விடவே கூடாது, பின்னாடி வர யங்ஸ்டருக்கும் வழி விட மாட்டீங்க, நீங்களும் நடுவில் நிற்பீங்க. எப்படின்னா ஒரு முன்னாடி ஒருத்தன் அவர் கார் ஓட்டிக்கிட்டு ஒதுங்கவும் மாட்டான் வேகமாகவும் மாட்டான், நடுவுல மெதுவா போவான். அதே மாதிரிதான் நம்ம ரஞ்சித் அண்ணன். அவன் என்ன பண்றான், அந்த மாதிரி வா தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை வா அப்படின்னு சொல்லி உள்ளார அனுப்புறான். உடனே இவங்க தீபக்கும் இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல, விஷாலுன்னு நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யாரு பர்மிஷன், அது ரஞ்சித் டைரக்ட் ஆஃபீஸ்ல ரஞ்சித் பின்னாடி உட்காந்து முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அது என்னடா வரும் பர்மிஷன் யாரு கேட்டாலும் உள்ளார தானா விட்டுறதா, எந்த ஒரு இதுவும் இல்லாம சரி வா நீ வா அப்படின்னு சொல்லி விட்டுருவோமா? இது என்ன டோல் பிளஸ் அதை நடிச்சிட்டு இருக்கோம், யார் வேணா உள்ளார போறதுக்கு ஏதாவது டாஸ்க் கொடுத்து அவனை செய்ய வச்சுட்டு தான்டா நம்ம உள்ளார அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சவுண்டா பேசிக்கிறாங்க. இது ஒருவேளை ரஞ்சித் தாக்குறது மறைமுகமா தாக்குறாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. பார்த்த உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நேற்று வந்து பிக் பாஸ் வந்து ரெண்டாவது நாள் வந்து இது மாதிரி போச்சு. ஸோ ரெண்டாவது நாள்ல முக்கியமான ஹைலைட்ஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா ஆண்கள் டீம்ல இருந்து பெண்கள் ஒருத்தவங்களும் பெண்கள் டீம்ல இருந்து ஆண்கள் ஒருத்தவங்களும் மாத்திருக்காங்க, ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க டீமுக்கு வந்து நின்று போராடணும் அங்க. அதாவது ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி வந்து பெண்கள் டீம்ல உள்ளவங்க அங்கிட்டு போய் வந்து விளையாடணும், அதே மாதிரி ஆண்கள் டீம்ல உள்ளவங்க அங்கிட்டு போய் ஆண்களுக்கு சப்போர்ட்டா விளையாடணும். இது வந்து நேற்று ஹைலைட்டான ஒரு பாயிண்ட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நபர்களுக்கும் டைரக்ட் நாமினேஷன் அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துட்டாரு. இது ஒரு பாயிண்ட்டுங்க. அடுத்து நேற்று என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு தண்ணி, அதாவது உப்பு சப்பு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் நேற்று நடந்துச்சு. உப்புக்கும் தண்ணிக்கும் ஒரு ஏதாவது ஒரு சண்டையை மூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி நேற்று டாஸ்க் வந்து ரெடி பண்ணாங்க, ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணாங்க. ஆனால் அதுவும் வந்து உப்பு சப்பு இல்லாமல் போயிடுச்சு, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரூல்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸை வந்து நேற்றுலேருந்து ஃபாலோ ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது பாய்ஸ் ஒரு ரூல்ஸ் போட்டாங்க, கேர்ள்ஸ் ஒரு ரூல்ஸ் போட்டாங்க முந்தின நாள். அந்த ரூல்ஸை வந்து நேற்றுல இருந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று ஹைலைட்டான பாயிண்ட்டு நடந்த விஷயங்கள். ஸோ இதை தவிர ஏதாவது ஒரு ஹைலைட்டான பாயிண்ட் வந்து நேற்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவிடுங்கள். ஸோ இன்னைக்கு இதுதான் வந்து பிக் பாஸ் டே 2ஓட சீசன் 8 தமிழ் பிக் பாஸ்ல நடந்த ஒரு விஷயம். இதுதான் வந்து டே 2ஓட ரிவ்யூ. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ நாளைக்கு வந்து பிக் பாஸ் டே 3ஓட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. Thank you, bye.